சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் நந்தன். சசிகுமார், பாலா சக்திவேல், சமுத்திரகனி மற்றும் புதுமுகங்கள் நடிப்பில் ஜிப்ரான் அவர்களோட இசையில் ரா.சரவணன் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் நந்தன். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, காந்தர்வக்கோட்டை ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சியில் பிரசண்டாக இருக்கிற ஒரு பாலாஜி சக்திவேல் அவரோட ஃபேமிலி தான், அவரோட குடும்பம் தான் வந்து பரம்பரை பரம்பரையாக பிரசண்டாகி வந்திருக்காங்க. தேர்தலே நடத்தாமலே பிரசண்டாகி வந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த தொகுதியை வந்து ரிசர்வ் தொகுதியாக அறிவிச்சிடறாங்க. இதனால் அதிர்ச்சி அடைஞ்ச பாலாஜி சக்திவேல் அவர்கள் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு யோசிச்சு தான் சொன்னால் கேட்கக்கூடிய, தான் சொன்னால் தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தரை தாழ்த்தப்பட்ட மக்களும் தேர்ந்தெடுத்து பிரசன்ட் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அவங்க வீட்டிலேயே வேலை பார்க்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய படத்தோட ஹீரோவான சசிகுமார் அவர்களை தேர்ந்தெடுத்து பஞ்சாயத்தால் பிரசன்ட் ஆகுறாரு. அப்படி ஆக்கி அவரை எந்த அளவுக்கு அடிமையாக நடத்துகிறாங்க அப்படின்றதும், அடிமையாக ஆக்கப்பட்ட அந்த ப சசிகுமார் அவர்கள் கடைசி வரைக்கும் அடிமையாகவே தான் இருந்தாரா இல்லை மாறினாரா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த ரிசர்வ் தொகுதி பிரச்சனையை ரொம்ப யதார்த்தமாக உண்மைக்கு நெருக்கமாக உண்மையை தோல் உரிச்சு காட்டின மாதிரியான ஒரு படமாக உருவாக்கி கொடுத்துருக்காரு இப்போ படத்தோட இயக்குனர் ரா.சரவணன் அவர்கள். இதில் நடித்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒருத்தராக நடித்த சசிகுமார் அவர்களோட நடிப்பு, அவர் கெட்டப்புமே மிக சிறப்பாக இருந்தது. அழுக்கு வேட்டி, அழுக்கு சட்டை, வெத்தலை போட்ட வாய் அப்படின்ற மாதிரி அந்த கதாபாத்திரமே மிக சிறப்பாக நேர்த்தியாக நடிச்சிருந்தார் சசிகுமார் அவர்கள். அப்புறம் அதிகார வர்க்கம்லாம், அதாவது உயர் ஜாதியில் ஒருத்தரான பிரசன்னான கதாபாத்திரத்தில் நடித்த பாலா சக்திவேல் அவர்களோட நடிப்பும் மிக சிறப்பாக இருந்தது. அந்த கெட்டப்புக்கு அவரும் வந்து ரொம்ப பொருத்தமாக இருந்தார். புதுமுகங்கள் நடித்த மக்கள் எல்லாருமே சிறப்பாக நடித்தாங்க. அதாவது குறிப்பாக சசிகுமாரோட ஒய்ஃபாக நடித்த அவங்க ஒய்ஃபும் வந்து அவங்க நடிப்பும் வந்து சிறப்பாக நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் வர படத்தில் வர சில காட்சிகளை வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. கொடியேற்றுற இடத்துல கொடியேற்ற விடாமல் தடுக்கிறது, அப்புறம் பெயர் பலகையில் பேர் எடுக்க விடாமல் தடுக்க, அந்த மாதிரி பல காட்சிகள் வந்து உண்மைக்கு. அப்புறம் பஞ்சாயத்து போர்டு, பஞ்சாயத்து ஆஃபீஸை வந்து திறக்காமல் பூட்டி போட்டு போகிறது, அந்த மாதிரி பல காட்சிகள் வந்து ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக ஃபீல் பண்ணுற மாதிரியான காட்சிகள் நிறையா இருந்தது. மொத்தத்தில் இந்த படம் வந்து சமூக நீதிக்கான குரல்களில் பல குரல்களில் இதுவும் ஒரு குரல். அதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒலிக்கும் குரல். ரெண்டாவது இந்த படத்தில் கடைசியாக வரக்கூடிய ஒரு டயலாக் தான் கொஞ்சம் நெருடாக இருந்தது. அதாவது கடைசியில் ஒரு டயலாக் வரும், அதாவது நீங்கள் முடித்த நீங்கள் பண்ண அரசியல் இப்போவே தான் நாங்கள் த பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் வரும். ஸோ அந்த மாதிரி டயலாக் வந்து கொஞ்சம் பழி வாங்கும் மனநிலையை சார்ந்ததாக தான் தெரியுது. அந்த மாதிரி அதை கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் நடுநிலையாக ஏதாவது பண்ணி பேசியிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது அரசியலை வந்து நம்ம அதிகாரமாக பார்க்குறது எனக்கு உடன்பாடு இல்லை. அரசியல் என்பது அதிகாரத்துக்கானது அல்ல. அரசியல் என்பது நிர்வாகம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் உழைப்பை நிர்வாகமாக பண்ணக்கூடியதான் அரசியல் நிர்வாகம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது அதிகார மனநிலையோட அரசியலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது என்றைக்குமே பகை பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பட் அந்த கருத்து முரண்பாடு வேறு மாதிரி இருந்தாலும் பட் இந்த ரிசர்வ் தொகுதி சார்ந்த பிரச்சனையை இயக்குனர் அவர்கள் ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக உண்மையை தோல் உரிச்சு காட்டின மாதிரி படைச்சிருக்காரு. அதுக்காகவே இந்த படத்தை கண்டிப்பாக பாராட்டலாம். இது பாதுகாக்கப்பட வேண்டிய படங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.